வணக்கம். திடீர்னு நடிகர் ரஜினிகாந்தை சந்திக்க என்ன காரணம்?
திடீர்னு இல்லை, ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு இருந்தது. அப்பா
உன்னை பார்த்தே சந்தோஷம்டா.
என்னடா நட்பு, இந்த காலத்துல இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
டேய் அரமண்டியா,
என் ஃப்ரெண்டுக்கு டீ போடுறா.
கடந்த காலங்களில் வந்து அவர் அரசியல் முன்னெடுப்பு வரும்போதெல்லாம் நீங்கள் நிறைய கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
அவர் ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வெற்றிடம் இருக்கு, தலைவருக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை பற்றி ஏதாவது பேச
அது அது இன்னும் இருக்கு தானே.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
இதெல்லாம் ஒரு பொழப்பா. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எது சரியான தலைமைங்கிறது. இங்கே வந்து தலைமைகள் வந்து தலைவர்கள் வந்து உருவாவதில்லை, உருவாக்கப்படுறாங்க. நீங்கள் பார்த்த நீண்ட காலம்
பிரமாதம், கவிதை கவிதை.
அப்படியான தலைவர்கள் இப்போ நமக்கு வாய்க்கப்படலை. அந்த வெற்றிடம் இருக்குது. அது அவர் சொல்றது சரிதான்.
சரி விடு முதலாளி, நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டான், என்ன பண்றது? நம்மள விட்டா வேற யாரு இருக்கிறா முதலாளி அவனுக்கு?
அது இன்னும் இருக்குது தானே. ஒரு நல்ல தலைமை அப்படிங்கிறது அது மக்கள் தான் முடிவு செய்யணும், எது சரியான தலைமைங்கிறது. அது பெருந்தலைவர் வந்தார், பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்போ நமக்கு வாய்க்கப்படலை.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
மொத்தமாக வந்து வர சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லைன்னா இப்போ இதுலேருந்து என்ன இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ உங்கள் சிஸ்டம் சரியில்லாமல் இருந்துச்சா? அப்போ
இதுதான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்லை. நல்ல கேள்வி.
பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, ஜனநாயகமே கெட்டு போயிருக்கு. அரசியல் பத்தி, ஜனநாயக பத்தி மக்களின் மன ஓட்டமே சேஞ்ச் ஆயிருக்கு.
உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேசிட்டு அலையிறதுனால தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேடு கெட்டு போயிருக்கு. இது என்ன சிஸ்டம் சரியில்லை? ஒரு வார்த்தையில சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை பேசிட்டு இருக்கிறதே அரசியல்.
ரொம்ப நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நோச்சு நோச்சுனா. இப்ப இங்க சொல்றடா, இந்த இடம் வந்து உனக்கு எனக்கு இருக்க பிரின்சிபல் முடிஞ்சு போச்சா?
ஆனா ரஜினிகாந்த் வந்து சங்கின்னு பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் என்று குறிப்பிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேருமே இந்த சந்திப்பு வந்து ஒரு பயங்கர விமர்சனமா பார்க்கப்படுது.
ஆகா வச்சாடா ஆப்பு, வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நான்.
சங்கினா என்னன்னு தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
இதற்கு இது பதில் இல்லையே.
நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான். யாரா உண்மையான சங்கி? திமுக தான்டா சங்கி.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால மண்ணு.
அது வேற வாயி, இது நார வாயி.
சொங்கி பயலுங்களா. யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.